Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது New Holland 3630 டிராக்டரு. வண்டி வந்து 2023 மாடல், 24 தான் ரிஜிஸ்டரு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் நயினார்பாளையத்தில் இருக்குது. 50 HP வண்டி, டபுள் கிளச்சி வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல் வண்டி, டபுள் கிளச்சு வண்டி. பேலாருக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா தெளிவான வண்டி, மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியை நேரில் போய் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை நம்ம நேரில் போய் பார்க்கல. நீங்கள் போய் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் வண்டி அப்படிங்கிறதுனால வண்டி வெறும் 150 ஹவர் தான் ஓடி இருக்குது பாருங்கள். 150 ஹவர் தான் ஓடி இருக்குது. டயர் எல்லாமே அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. ஏன்னா அவரே ஓடாத வண்டி, அந்தளவுக்கு டயரும் நல்லா கிளியராக தான் இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த New Holland வண்டியோட ரேட்டு வந்து 6,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டயரெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவான டயர், லேட்டஸ்ட் மாடல் வண்டி. வண்டி நல்லா கிளியராக இருக்குது. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. 6 இயர்ஸ் வாரண்டி வண்டி. வண்டி வந்து நல்லா இன்சூரன்ஸ் டேக்ஸ் இப்போதைக்கு கரண்ட்டில் இல்லை. நீங்கள் உங்கள் பேரில் மாற்றும் போது எல்லாமே கரண்ட்டில் பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு உங்களுக்கு பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான் பைனான்ஸ் சேர்ந்து கிடைக்கிறதும் குறைவான இது கிடைக்கிறதும். வண்டி லேட்டஸ்ட் மாடல், சேறு ஓடாத வண்டி, வெறும் 150 ஹவர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட்டு 6,60,000. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் நயினார்பாளையத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு போகலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது வண்டி எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. New Holland 3630 super plus வண்டி. வண்டி அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. சேர் ஓடாத வண்டி, கிளியரான வண்டி, 150 ஹவர் ஓடின வண்டி. வண்டி இருக்கிற இடம் நல்லா தெளிவாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே போகலாம். நேரில் போய் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு கிளியராக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் வண்டி. வண்டியோட ரேட்டு 6,65,000. பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். 3630 50 HP double clutch New Holland வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.